பல்லவன் காலேஜுக்கு போகும்போதெல்லாம் அவங்கள ஒரு பொண்ணு எப்போதுமே காதலிக்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த பல்லவன் அந்த பொண்ணு தன்னை தான் பார்க்குறாங்கன்னு நினச்சி அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுனது தான் உண்மையே தெரியுது. பல்லவனை காதலிக்கிற மாதிரி பார்த்தது வேற எதுக்காகவும் இல்லை, தன்னோட அண்ணன் சோழனுக்காகன்னு சொல்லிட்டு. இது தெரிஞ்சதுமே பல்லவனோட குட்டி இதயம் உடஞ்சி போயிடுச்சு. பல்லவன் சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ரொம்பவே சோகமாக இருக்கிறத கவனிக்கிறாங்க நிலா, சோழன் எல்லாருமே. இதை பார்த்த நிலா, ஆமாம் எதுக்குடா சாயங்காலம் வந்ததுலேருந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கிற, என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்லு அப்படின்னோடனே, இல்லை அண்ணி அந்த பொண்ணு யார், அந்த பஸ் ஸ்டாப்பில் பாப்பியே அந்த பொண்ணா? ஆமா அண்ணி, அந்த பொண்ணு என்ன தான் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நான் நினச்சேன், ஆனா அப்படிங்கிறாங்க. என்னது ஆனா? அந்த பொண்ணு உன்னை தானே பார்த்து சிரித்தது, உன்னை தான் பார்த்து பேசுகிறதுக்கும் வந்துச்சு, அப்புறம் என்ன ஆனான்ங்கிற, அதுவும் இல்லாமல் இவ்வளோ சோகமாக இருக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அண்ணி, அந்த பொண்ணு பார்த்தது பேசுனது எதுவுமே எனக்காக இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி உனக்காக இல்லைன்னா உன்னை ஏன் பார்க்கணும் பேசணும் சிரிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க நிலா. அதுக்கு பல்லவனும் அது எல்லாமே அண்ணனுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அண்ணனுக்காகவா, எந்த அண்ணனுக்காக அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எல்லாம் இந்த சோழனனுக்காக தான், அவளுக்கு சோழனை தான் ரொம்பவே பிடிச்சிருக்குதான், அண்ணனை பிடிச்சதுனால தான் என்கிட்ட பேசணும்னு சொல்லி நினச்சிருக்கா, பேசி அண்ணனோட நம்பர் ஏதாவது கிடைக்குமான்னு என்கிட்ட கேட்குறா அண்ணி, அப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க பல்லவன். இதை கேட்ட சோழன், என்னடா சொல்கிற, நிஜமாதானா? அந்த பொண்ணை நான் அன்னைக்கு உன் கூட வரும்போது கூட பார்த்தேனே, என்ன பார்க்குற மாதிரி தெரியலை, உன்னை தான் பார்த்த மாதிரி இருந்தது, நீ என்னடானா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பல்லவன், அண்ணே நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அந்த பொண்ணுக்கு உன்கிட்ட நேரடியாக பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்திருக்கு போல், அதான் என்கிட்ட வந்து பேசியிருக்கா, நான் அவளுக்கு சின்ன பையன் மாதிரி தெரிஞ்சிருக்கேன் போல், எனக்கே அப்செட்டாக இருக்குது, நீ வந்து இப்போது கடுப்பேற்றிட்டு இருக்க, தூரப்போன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையடா, எனக்கே இவ்வளோ கெத்து இருக்குதா, அண்ணனுக்கு இப்படி ஒரு ஃபேன் இருக்குன்னு தெரியாமல் இத்தனை நாளாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்கேனே, நீயாவது மொத நாளே கேட்டுட்டு வந்து அண்ணன்ட்ட சொல்லியிருக்க கூடாதா, நான் மொத நாளே போய் பார்த்துருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த நிலா ரொம்பவே கோபமாக சோழனை பார்த்து முறைக்கிறாங்க. அப்போ சோழன் நினைக்கிறாங்க, என்ன நம்மால முறைக்கிறா, ஒருவேளை அவளுக்கு இது பிடிக்கலையோ, நம்ம இப்படி யோசித்து பார்த்தா என்ன, அந்த பொண்ணுகிட்ட போய் பேசி எப்படியாவது இவளுக்கு பொறாமையை உண்டாக்கணும்னு நினைக்கிறாங்க மனசுக்குள்ள சோழன். அப்படி சோழன் பேசுகிறதையும் பல்லவன் பேசுகிறதையும் முறைச்சிக்கிட்டு இருந்த நிலா பல்லவன் கிட்ட சொல்கிறாங்க, டேய் பல்லவா, நீ நாளைக்கு அந்த பொண்ணுக்கிட்ட அந்த நம்பர்லாம் கொடுக்காத, சோழனோட நம்பர்லாம் கொடுக்காத. அது எப்படி தெரியாத ஒருத்தவங்க கிட்ட எப்படி இன்னொருத்தவங்க நம்பரை கொடுக்க முடியும், அதெல்லாம் ரொம்பவே தப்புன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பல்லவனுமே, நான் எப்படி அண்ணி கொடுப்பேன், அதான் சோழன் அண்ணன் கிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சோழன், டே நீ நம்பரை கொடுத்தா எனக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லைடா, நீ கொடுக்கன்னா கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா மறுபடியுமே முறைக்கிறாங்க. அப்போ சோழனுமே, இல்லைங்க நமக்கு ஒரு பொண்ணு இவ்வளோ ஃபேனாக இருக்காங்க அப்படிங்கும்போது நம்பர் கொடுக்கறது தானங்க மரியாதை, இதில் என்ன ஆகிட போகுது, என்ன சாப்பிட்டியா வச்சியான்னு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிப்போம், வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா மறுபடியுமே முறைக்கிறாங்க. உங்களுக்கு இதே வேலையாக போச்சான்னு சொல்லி முறைச்சிட்டு கோவமாக ரூம்குள்ளே போகிறாங்க. மறுநாள் காலையில் வேலைக்கு எப்போதும் போல் நிலா கிளம்பி வரும்போது பல்லவனையும் பிக்கப் பண்ணிட்டு எப்போதும் போல் அந்த பஸ் ஸ்டாப் வராங்க. அங்கே இவங்க ரெண்டு பேரும் வரதுக்கு முன்னாடியே நம்ம சோழன் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி நல்ல கூலிங் கிளாஸ்லாம் போட்டுட்டு மாசாக வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த நிலா, ஆமாம் இவர் எப்படி நமக்கு முன்னாடி வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா வந்த சோழன் நேராக அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. எங்க உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும் என் பேர் காயத்ரின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ காயத்ரியா, நல்ல பேர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. சோழனை பொண்ணுங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு சொல்லவே வேண்டாம், நல்லா பேசுவார். அதே மாதிரி தான் அந்த பொண்ணுக்கிட்ட சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் சோழனுக்கு மனசுக்குள்ள நிலா மேலே தான் காதல் இருக்குது. நிலாவை எப்படியாவது பொறாமப்பட வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணுறாங்க நம்ம சோழன். இது தெரியாமல் நிலா இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்க்கும்போது அவங்களுக்கு அதிகமாகவே கோபம் வருது. அதை பார்த்து நம்ம பல்லவன் கேட்குறாங்க, ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் பேசுனா நீங்கள் ஏன் அன்னி கோவப்படுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு கோவம்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு நம்ம நிலா சொன்னாலுமே பல்லவன் சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் பொறாமப்படுறீங்க, அது உங்கள் முகத்தில் தெரியுது, ஆனால் வெளிக்காட்டிக்கிட மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பல்லவா ரொம்ப வளராத சரியா, நான் ஒன்றும் பொறாமப்படல, நான் எதுக்கு பொறாமப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு போகிறாங்க நிலா. அப்புறம் நிலா பஸ் ஸ்டாப் வந்ததுமே சோழனும் அந்த பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. நைஸாக நம்ம சோழன்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம், நீங்கள் எப்படி இவ்வளோ சீக்கிரம் பஸ் ஸ்டாப் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, நேற்று வேற தம்பி இந்த மாதிரி இந்த பொண்ணு எனக்காக தான் பேசி நம்பர் வேறு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால தான் இந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபேன் இருக்கும்போது வந்து பார்க்காம பேசாமல் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதான் வந்து பேச வந்தேன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போது எந்த பொண்ணாக இருந்தாலும் எப்படி தான் போய் பேசுவீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சொல்லணுமே, சேச்சே எந்த பொண்ணுக்கிட்டேயும் நான் எங்கே பேசணும், என்ன மதிக்காதவங்க கிட்டலாம் நான் போய் பேச மாட்டேன். ஆனால் இந்த பொண்ணு எனக்காகவே வந்து பேசியிருக்காங்கங்கும்போது நான் எப்படிங்க பேசாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நிஜமாவே நிலாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. அப்புறம் அந்த பொண்ணு சோழன் கிட்ட உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சோழன் நிலாவை ஓரக்கண்ணில் பார்த்துட்டு, ஏங்க எனக்கு கல்யாணம்லாம் ஆகலைங்க, நான் சிங்கிள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வேறு ஏதாவது பொண்ணை லவ் ஏதாவது பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழனுமே லவ்வா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்துட்டே, அதெல்லாம் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில் எங்கே லவ்வெல்லாம் செட் ஆகும், அப்படியே இருந்தாலும் எல்லாம் ஒன் சைடாகவே போகுது அப்படின்னு நிலாவை பார்த்துட்டே சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நிலா ரொம்பவே முறைச்சிட்டு கோபத்தோடையே நின்றுட்டுருக்குறாங்க. ஆமாம், எதுக்குங்க இது எல்லாத்தையுமே கேட்குறீங்கன்னு நம்ம சோழன் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும், இல்லைங்க நான் உங்களை காதலிக்கலான்னு இருக்கேன், அதனால தான் இது எல்லாத்தையுமே கேட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன் அதிர்ச்சி கலந்த ஒரு மாதிரி சிரிப்போடு நம்ம நிலாவை பார்க்குறாங்க. ஆனால் நிலாவோ கொலை வெறியோட ரெண்டு வத்தையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சோழனுமே பதில் சொல்ல போகிறாங்க. என்ன நீங்கள் என்ன காதலிக்கிறீங்களா? ஆமாம், உங்களுக்கு எவ்வளோ நாளாக என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும், எனக்கு உங்களை ரொம்ப நல்லாவே தெரியும், அதனால தான் நான் சொல்கிறேன் நான் உங்களை காதலிக்கிறேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன் நிலாவை வெறுப்பேற்றுறதுக்காகவே நம்ம சோழன் வேணும்ன்ட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நானும் தாங்க உங்களை காதலிக்கிறேன்னு சொல்ல போகிறாங்க. இதை கவனித்த நிலா இதுக்கு மேலே பொறுமையை கையாளவே முடியாதுன்னு நினச்சி வேகமாக வந்து அந்த பொண்ணை தடுத்து நிப்பாட்டி அந்த பொண்ணை கன்னத்திலே அறையிறாங்க. இது என்னோட புருஷன், ஏன் புருஷன்கிட்ட நீ உன்னோட காதலை சொல்லுவியா, இதெல்லாம் நியாயமான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இவருக்கு தாலி கட்டின மனைவி, நான் இருக்கும்போதே நீ காதலிக்கிறேன்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அடிச்சுட்டு அப்படியே நம்ம சோழனை திரும்பி பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு காதலை சொன்னால் உனக்கு கல்யாணமானதுன்னு நீ சொல்ல மாட்ட, நீ சிங்கிள் தான் சொல்லுவியாயா அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்குமே கன்னத்தில் ஒரு அறை. அந்த பொண்ணை பார்த்து நிலா சொல்கிறாங்க, இதை பார், இன்னொரு தடவை என் புருஷனோட வழியில் வரவேலை வச்சுக்கிடாத, அப்படி நீ மீறி வந்தால் இந்த நிலாவை நீ வேறு ரூபமாக தான் பார்ப்ப அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாங்க.
இதை கவனித்த சோழன் ரொம்பவே சிரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. நிலா இவ்வளோ நம்ம மேலே பொசசிவாக, இவ்வளோ பொறாமையாக, இவ்வளோ காதலோடு அவ்வளோ வெளிப்படுத்துவாள் அவளோட கோவத்தைன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நிலா செஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.